Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது அம்புலி பருவத்தின் ஆறாவது பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். உண்டென்றால் நீயின்றி உடலும் உயிரும் ஒருமையிலே இரண்டேயாகும். கண்ணிரண்டும் நீயின்றி கண்ணொளியால் காண்பதெல்லாம் காணமறையும். பண்ணமுதம் நீயின்றி காதிரண்டில் படைக்கும் ஒலி பறந்து போகும். தொண்டு செய்யும் கையிரண்டும் நீயின்றி தொய்காலும் துவண்டு போமே. தொடர்வது அம்புலி பருவத்தின் ஆறாவது பாடல். முன்பு உம்பர் அரசிசை பெரும் பாவமும் கோபமூரி மாத்தொடர் சாபமும் மும்மை தமிழ்ச்செழியன் வெப்போடு கொடும் கூனும் மோசித்த இத்தலத்தின் தன் பெரும் தன்மையை உணர்ந்திலை கொல். சிவராச தானியாய் சீவன் முத்தித் தலமுமாய் துவாதசாந்த தலமும் ஆனது இத்தலம். அத்தலத்து அடைதியேல் மண்பெரும் குரவர் பிழைத்த பாவமும் மற்றை மாமடிகள் இடு சாபமும் வளர் இளம் பருவத்து நரை திரையும் முதிர் கூனும் மாற்றிடப் பெரிதி கண்டாய். அன்பர் என்பு உருகக் கசிந்திடு பசுந்தேனோடு அம்புலி ஆடவாவே. ஆணிப்பொன் வில்லிப்புணர் மாணிக்க வல்லியுடன் அம்புலி ஆடவாவே. தொடர்வது இப்பாடலுக்கான தெளிவுரை. இப்பாடலில் பாவம் நீக்கும் பரிகாரத் தலமாக மதுரை வர்ணிக்கப்பட்டுள்ளது. மதுரை மீனாட்சி அம்மையின் திருத்தலமானது மிகுந்த புண்ணிய பூமியாக விளங்குகிறது. பாவம், சாபம், வெப்பு, கூன் ஆகியவற்றை நீக்கிய தலமாக இது விளங்குகிறது. ஆதலால் நிலவே, நீயும் இங்கு வருக. உன் சாபம், பாவம், நரை, திரை, கூன்கள் நீங்கப் பெறுவாய். தேவர்களின் அரசனாகிய இந்திரன் செய்த பெரிய பாவச் செயலும் சினமும் வலிமையும் கொண்ட ஐராவதம் என்னும் யானைக்கு உண்டான சாபமும் முத்தமிழ் பாண்டிய மன்னனின் வெப்பு நோயுடன் வளைந்த கூனலும் ஆகிய அனைத்தையும் போக்கிய இம்மதுரை பதியின் பெரிய இயல்பை அறியவில்லையோ? சிவபெருமான் அரசு புரியும் தலைநகரமாகவும் வீடு பேறு அளிக்கும் புண்ணிய தலமாகவும் ஆன்மாக்கள் மிக தூய்மையாக விளங்கும் இடமாகவும் இம்மதுரையம்பதி விளங்குகிறது. இத்தலத்தினை நீ அடைந்தால் பாவமும் சாபமும் நீங்கப் பெறுவாய். எது எது தெரியுமா?
நிலையற்ற பெருமை உடைய குருவாகிய வியாழனுக்கு நீ செய்த பாவச் செயலால் உண்டான தீவினையும் உன் மாமனார் தக்கன் இட்ட சாபமும் வளர்ச்சியை உடைய இளம் பருவத்து நரையும் உடல் சுருக்கங்களாகிய மூப்பும் முதிர்ந்த கூணலும் மாற்றம் பெறக் காண்பாய். வணங்கும் அடியார்களின் எலும்பு உருகுமாறு இரங்கி கருணை கூட்டி அருள் செய்யும் இனிமையான தேனை போன்ற மீனாட்சி அம்மையுடன் நிலவே விளையாட வருக. ஆணிப்பொன் மேருமலையை வில்லாகக் கொண்ட சிவத்துடன் இணைந்த மாணிக்க வல்லியுடன் ஆட ஓடிவா நிலாவே. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். உம்பர் அரசு தேவரின் மன்னனான இந்திரன். கோவமூரிமா சினமும் வன்மையும் உடைய ஐராவதம். மும்மைத்தமிழ் முத்தமிழ். செழியன் கூன்பாண்டியன் நின்ற சீர் நெடுமாறன். மோசித்த நீக்கிய. சிவராசதானி தலைநகர். ஜீவன் முத்தித்தலம் துவாதசாந்தத்தலம். குரவன் பிழைத்த குருவுக்குச் செய்த பாவம். தொடர்வது இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
முன்பு உம்பரரசு செய் பெரும் பாவமும் கோவ முரிமா தொடர் சாவமும். முன்பு உம்பரரசு செய் பெரும் பாவமும் கோவ முரிமா தொடர் சாவமும். மும்மை தமிழ் செழியன் வெப்பொடு கொடுங்கூனும் மோசித்த இத்தலத்தின். மும்மை தமிழ் செழியன் வெப்பொடு கொடுங்கூனும் மோசித்த இத்தலத்தின். தன் பெருமை தன்மையை உணர்ந்திலை கொள், தன் பெரும் தன்மையை உணர்ந்திலை கொள் சிவராஜ தானியாய், சிவராஜ தானியாய் சிவன் முக்தி தலமுமாய் துவாதசாந்த தலமும், சிவன் முக்தி தலமுமாய் துவாதசாந்த தலமும் ஆனது இத்தலம், ஆனது இத்தலம். இத்தலத்து அடைந்தியேல் மண் பெரும் குறவர் இத்தலத்து அடைந்தியேல் மம்பெரும் குறவர் பிழைத்த பாவமும் மற்றை மாமடிகள் எடு சாபமும் வளரிலம் பருவத்து நிறை திரையும் முதிர்கோனும் மற்றை மாமடிகள் எடு சாபமும் வளரிலம் பருவத்து நிறை திரையும் முதிர்கோனும் மாற்றிட பெருதி கண்டாய் மாற்றிட பெருதி கண்டாய் அன்பர் என்பொருக கசிந்திடும் பசுந்தேனொடு அன்பர் என்பொருக கசிந்திடு பசுந்தேனொடு அம்புலியாட வாவே அம்புலியாட வாவே. ஆணி பொன்வில்லி புனர் மாணிக்கவல்லியுடன் ஆணி பொன் வில்லி புனர் மாணிக்கவல்லியுடன் அம்புலி ஆடவாவே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது சோழனை மடுவில் வீழ்த்திய படலம் என்ற திருவிளையாடலாகும். ராஜேந்திர பாண்டியனின் வழித்தோன்றலான சுந்தரேச பாதசேகர பாண்டியன் என்பவன் சொக்கநாதரிடம் பேரன்பு கொண்டவனாக இருந்தான். எனவே அவன் தன் படைபலத்தை குறைத்து கொண்டான். படைபலத்தை குறைத்து கொண்டதால் படைகளுக்கு செலவிடும் தொகையும் குறைந்தது. அத்தொகையை கொண்டு சிவாலயங்களை புதுப்பித்து சிவத்தொண்டு செய்து வந்தான். பாண்டியன் படைபலத்தை குறைத்ததை ஆயிரம் பரிக்கோர் சேவகன் என்ற சோழ அரசன் ஒற்றர்களின் மூலம் அறிந்தான். இதுவே பாண்டிய நாட்டினை கைப்பற்ற சரியான தருணம் என்று எண்ணி பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்தான். சோழன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து வருவதை அறிந்த சுந்தரேச பாதசேகர பாண்டியன் திருக்கோவிலை அடைந்தான். இறைவா, பாண்டிய படையின் பலத்தினை குறைத்ததை அறிந்த சோழன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து வருகிறான். சோழனிடமிருந்து பாண்டிய மக்களை காப்பாற்று என்று மருகி வழிபட்டான். பாண்டியனின் முறையீட்டினை கேட்டதும் இறைவனார், சுந்தரேச பாதசேகர பாண்டியா, நீ கலங்காதே.
உன் படையை திரட்டி சோழனை எதிர்கொள். யாமும் சோழனுடன் போரிட்டு வெற்றியை உனதாக்குவோம் என்று திருவாக்கு அருளினார். இறைவனின் திருவாக்கினை கேட்டதும் சுந்தரேச பாதசேகர பாண்டியன் தெளிந்த மனத்துடன் தனது படைகளை திரட்டி சோழனை எதிர்க்க போர்க்களம் சென்றான். இறைவனார் வேடுவ வடிவம் கொண்டு போர்க்களத்திற்குச் சென்றார். பாண்டியனின் படைகளுக்கு ஆதரவாகச் செயல்பட்டார். ஆயிரம் பரிக்கோர் சேவகனின் முன்னால் சென்று நின்றார். அதனை கண்ட சோழன் சினந்து, நான் ஆயிரம் குதிரைகட்கு ஒரு வீரனாகி இங்கு போரிட வந்தேன் என்று கூறினான். அதனை கேட்டதும் சொக்கநாதர், எண்ணில்லாத குதிரைகளுக்கு ஒரே வீரனாகி நான் இங்கு போரிட வந்தேன் என்று கூறி சோழனுடன் போரிட்டார். வேடுவனின் தாக்குதலை சமாளிக்க இயலாது சோழன் குதிரையில் ஏறி போர்க்களத்தை விட்டு ஓடினான். நடந்த நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருந்த பாண்டியன் வேடனாக வந்திருப்பது சொக்கநாதர் என்பதை உணர்ந்தான். சிறிது நேரத்தில் வேடனான சொக்கநாதர் அங்கிருந்து மறைந்தார். சோழனை விரட்டி பாண்டியன் அவனை தொடர்ந்து சென்றான். சிறிது நேரம் கழித்து சோழன் திரும்பி பார்த்தான். தன்னை துரத்திய வேடனை காணாது பாண்டியன் துரத்துவதைக் கண்டான். பயம் தெளிந்த சோழன் பாண்டியனை துரத்தத் தொடங்கினான். போர்க்களத்தை நோக்கி பாண்டியன் ஓடினான். அப்போது பாண்டியன் எதிரில் குளம் ஒன்று இருப்பதை கவனியாது அதனுள் வீழ்ந்தான். பாண்டியனை துரத்திய சோழனும் மடுவினுள் வீழ்ந்தான். சோழன் வீழ்ந்த இடத்தில் சுழல் இருந்ததால் சோழன் மடிந்தான். பாண்டியன் இறைவனின் கருணையால் உயிருடன் மடுவிலிருந்து மீண்டான். பின்னர் சோழப்படையை வெற்றி கொண்ட பாண்டியன் அவற்றின் மூலம் கிடைத்த வருவாயைக் கொண்டு சிவாலய திருப்பணிகள் செய்து இறைவனின் அருளுக்கு பாத்திரமானான். நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். இன்றைய நிகழ்ச்சியில் அம்புலி பருவத்தின் ஆறாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.